ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் த ஸ்டாலன் லவ் அப்படி இல்லைனா டேக் பை போர்ஸ் அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் டுவெண்ட்டி த்ரீயை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலில் கீழே இந்த சீரீஸ்க்கான பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், நமக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு சுருக்கமான கதையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த எபிசோடுக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினியோட பையன், அதாவது நம்ம ஹீரோவோட பையன் இப்போ அவங்க கூட நான் மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கணும், என்னை சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினிக்கிட்டேயும் ஜூ அண்ணிக்கிட்டேயும் சம்மதம் வாங்கிக்கிட்டு ஹீரோ கூட மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்க குரு கிட்ட சேர்ந்துட்டாங்க. அதே போல் அப்போ இருக்கும்போது கொஞ்சம் அந்யோன்யமாக வந்து ஹீரோவும் ஹீரோயினியும் இருக்க அதை பார்த்துட்டு ஜூ அண்ணியும் ரொம்பவும் கவலைப்பட்டு பாரில் உக்காந்துக்கிட்டு பயங்கரமாக குடிச்சிட்ருக்கு. அந்த இடத்துக்கு போன எபிசோடில் ஒரு ஹீரோயின் மாதிரியே ஒரு பொண்ணு வந்திருப்பா. அதோட தான் இந்த எபிசோடும் தொடங்க ஆரம்பிக்குது. அப்படியே காட்டுறாங்க. அவள் ஊற்றி ஊற்றி குடிச்சிட்ருக்க இந்த பக்கம் இவனும் குடிச்சிக்கிட்டு இங்கே பார்த்தீங்க, ஏன் நீ எப்பவுமே லூ யாங்ஷி அப்படின்னு யாங்ஷின்னு தான் கூப்பிட சொல்லுவ, ஏன் இன்னைக்குன்னு பார்த்து என்னை யான்னு கூப்பிட சொல்கிற, அவ்வளோ பிடிச்சிருக்கா, ஏன் நான் எப்பவுமே அவன் மட்டும்தான் என்னை யான்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பே அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து பயங்கரமாக வந்து பேசியிருக்கான். ஆனால் பார்த்தீங்கன்னா அது வேறு யாரோ, ஓகேங்களா, யான் அதாவது ஏயுஎன் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ வேற ஒரு பொண்ணு, இவன் நம்ம ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து இப்போ இவளை தூக்கிக்கிட்டு போகிறாங்க. பயங்கரமாக குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அப்படியே பார்த்தா அவங்க அம்மா வந்து நான் போட்ட பிளான் சரியாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, இனிமேல் அவன் என் கைக்குள்ளே அப்படின்ற மாதிரி நம்ம ஜூயானிவை அவள் தூக்கிட்டு போக அவளும் கூடவே போயிட்டுருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா இவ ஏதோ பிளான் போட்டுட்டா. அதே போல் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே பாருங்கள் இது யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்ல, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு இருக்கேன். அப்படியே இதெல்லாம் எதுவுமே தெரியாத ஹீரோயின் இங்கே நம்ம ஹீரோ கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு எனக்கு கரெக்டாக தெரியும் அப்படின்ட்டு இருக்க, என்ன தெரியும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்க, அது மட்டும் இல்லாமல் நீ வந்து எப்பவும் என்ன இது பண்ணிக்கிட்டு தான் இருக்க, அது மட்டும் இல்லாமல் அந்த ஏழு வருஷத்துக்கு முன்னே என்ன நடந்துச்சு அப்படின்றத எனக்கு சொல்லணும், அது மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, எனக்கு தெரியும் நீ தான் அந்த லெட்ரு எல்லாத்தையும் வாங்கின அப்படின்னு சொல்லிட்டு, அப்போவும் நீ வந்து அந்த லெட்டரை வாங்கியிருக்க அப்படின்னா மற்றவங்களுக்கு கொடுத்தியா இல்லையா, ஏன் இங்கே இருக்க, அப்போ ஒழுங்காக சொல்லு, நீ பழி வாங்க தானே இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப ஹீரோயின் கேட்டுட்ருக்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே எதுக்கு நீ இது பண்ணிகிட்ருக்க, அந்த லெட்ரு எல்லாத்தையும் வந்து திரும்ப கொடுத்தியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஹீரோ ஹீரோ ஹீரோயின் வந்து கேட்டுட்ருக்க. அது மட்டும் இல்லாமல் இவ என்ன சொல்கிறான்னா, இது எல்லா ஃபேவருமே எனக்கு எதுக்காகனா, இங்கே பாருங்கள் என்னுடைய ஆஃப் அந்த கேவில் இருந்து அந்த குகையிலேருந்து என்னை காப்பாற்றி கொண்டு வந்து என்னை வளர்த்திங்க, அதுக்காக மட்டும்தானே கண்டி நான் வந்து உங்கள் மேலே காதலெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஹீரோயின் திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்க. அதை நம்ம ஹீரோ ஏற்றுக்கிற மாதிரி இல்லைங்க. அதுக்கப்புறமா இவன் ஜென்ரல் அதெல்லாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்க.
அப்படியே அங்கேருந்து பார்த்துட்டு, இங்கே பாருங்கள், உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போங்க, என் வேலையை பார்க்க எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து அங்கே பேசிகிட்டு இருக்கா. பேசிகிட்டு இருக்க நேரத்துலையே வந்து இவன் மென்ஷன் பண்ணுறா, ஜூ ஃபேமிலி வந்து பயங்கரமாக வந்து தப்பு பண்ணியிருக்கலாம், தப்பு பண்ணியிருந்தாலையும் ஆனால் நான் வந்து கண்டிப்பாக வந்து அதை சரி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. இங்கே பார், இவங்க தான் எங்களுடைய ஃபேமிலியவே டெஸ்ட்ராய் பண்ணவங்க, அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே சொன்னவங்க, அதனால் நான் வந்து கன்ஃபார்மாக ரிவெஞ்ச் எடுப்பேன். நீ கூட இருக்கியோ இல்லையோ, நீ தனியாக பண்ணுறியோ பண்ணலையோ நல்லா புரிஞ்சிக்க, ஆனால் ஜூ ஃபேமிலியை நான் டவுன் பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பேசிக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்க. திருப்பி இவ என்ன பண்ணுறான்னா, இங்கே பாருங்கள், திரும்ப திரும்ப இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்காதீங்க ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து இந்த பக்கம் ஹீரோயின் இது பண்ணிவிட்டு, நான் வந்து வாழணும், அதுவும் எப்படி தெரியுமா, ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அங்கேருந்து க கிளம்ப நம்ம ஹீரோவுக்கு பயங்கரமான அழுக அழுக வருது. ஆனால் அடக்க முடியல, என்ன பண்ணுறது? அந்த இடத்துல அப்படியே வந்து அவ யோசிக்கிறான், இவ ஏதோ மறைக்கிறா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இந்த பக்கம் அப்படியே யோசிக்கிறான், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கட் பண்ணால் நம்ம சாவும் கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிக்கிறான். அப்படியே ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பயங்கரமாக வந்து இது பண்ணிட்டு அப்படியே போகிறதுக்கு முன்னே இங்கே பாருங்கள், விட்டுருங்க, நான் வந்து இங்கேருந்து கிளம்பணும் அவ்வளோதான் சொல்லிட்டு நம்ம சாவை கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே கிளம்ப, இது ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து அவன் ஏதோ யோசிக்க ஆரம்பிக்கிறான். இன்னைக்காவது நீ வந்து நல்லா ஒரு நிம்மதியான தூக்கத்தை தூங்கணும், ஏன்னா ஏன் ம என்னை மறந்துட்டு தூங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அப்படியே கட் பண்ணால் இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் ஹீரோயின் வந்து நல்லா ரெடி ஆகிட்டு யாரோ ரெண்டு பேர் வராங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், லேடி இன்சார்ஜ் வந்து இப்போதைக்கு ஹெல்த்து வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, அதுக்கு நான் தான் இதுக்கு அடுத்து லேடி இன்சார்ஜாக மாற போகிறேன் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறா. அப்படியா, இவர் நல்லா தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி, ஆ அஞ்சு வருஷத்துக்கு முன்னே என்னென்ன நடந்துச்சு அப்படின்றது எல்லாமே தெரியும், இதே நாள் இதே வருடப்பிறப்பு என்ன நடந்துச்சு எதுன்னு தெரியும், யாருக்கு யாருக்கு என்னென்ன கொடுத்தீங்க, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன அந்த டிராகன் ஃபெஸ்டிவல் எப்படியெல்லாம் நடந்துச்சு இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், நான் இந்த ஃபேமிலியோட லேடி இன்சார்ஜ், அதாவது ஃப்யூச்சர் லேடி இன்சார்ஜ், அதை மட்டும் கவனம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட, அப்போ ஏதோ ஒன்று நடந்துக்குதுங்க. அந்த நடந்த விஷயம் இவங்களுக்கும் தெரியும் போல். அதனால அப்படியே என்ன பண்ணாங்கன்னா, இது எல்லாமே எங்களுடைய ஃபேமிலி இஷ்யூ, அதில் நீங்கள் தலையிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க மேடில்லு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பம்பிக்கிட்டு கிளம்புறானுங்க. கிளம்பிட்டு இருக்க அதே போல் நான் மற்றவங்கள பார்க்கணும் ஓகேங்களா, அதனால ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க வெளியே பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு வேளை இவங்க அடுத்த லேடி இன்சார்ஜாக கன்ஃபார்ம் ஆகிடுவாங்க போல். அது மட்டும் இல்லாமல் நம்ம லேடியே கொல்றதுக்கு பிளானும் போடுறாங்க போல். அதனால தான் இவ கொஞ்சம் இதுவாக தான் இருக்கா. ஆனால் இதனால மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க கீழே பேசிகிட்டு இருக்க அப்படியே காலையில் காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் யாரையோ சந்திக்க போக இந்த பக்கம் அவளுடைய மேடு இருக்காங்க. இங்கே பார், இந்த ஃபெஸ்டிவல் வரத்துக்குள்ளே, அதாவது இந்த சம்மர் ஃபெஸ்டிவல் வரத்துக்குள்ளேயே நம்ம சீக்கிரமாக அவங்கள பார்த்தாகணும், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்படியே அங்கேருந்து கட் பண்ணால் இங்கே பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையோ பேசிகிட்டு இருக்க இந்த மாதிரி பேசிகிட்டு போகிறான். அதாவது இவங்கள அசாசின் பண்ணணும், இந்த மாதிரி இவங்களெல்லாம் பண்ணணும், அது இது பண்ணணும். ஆனால் இவன் என்ன பண்ணுறான்னா, இப்போ ஜூ இருக்கா இல்லைங்களா, அந்த ஜூவை மொத்த ஃபேமிலியாக அழிக்கணும். அதனால முக்கியமாக வந்து இவ கேரேஜ் போய் இருக்குல்ல, அந்த கேரேஜை கழட்டி விட்டுருங்களே, அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க அந்த கிழவன் கேட்டுட்ருக்க, தலைவரே நான் ஏற்கனவே அதுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படின்னு பார்க்க இப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஹீரோயினை ஃபாலோ பண்ணி தான் வந்திருக்கான். ஆனால் இங்கே ஹீரோயின் இதெல்லாம் பேசிட்டு அப்படியே வெளியே போக அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கூட ஓட்டிகிட்டு வந்தான் இல்லைங்களா, அந்த குதிரை வண்டியை குதிரை வண்டியை ஓட்டிகிட்டு வந்தவன் என்ன பண்ணுறான்னா கீழே இறங்கி அப்படியே தள்ளிக்கிட்டு வேகமாக தள்ளிக்கிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய குதிரையில் இருக்கக்கூடிய வண்டியில் அச்சாணியை வந்து பிடுங்கி விட்டுறாங்க. அதாவது ஒரு மலைப்பாங்கான இடத்துக்கு போயிட்டு பிடுங்கி விட்டுட்டு இவன் தப்பிச்சிடறான். இப்போ அப்படியே அவள் போய் விழுக அப்படியே ஹீரோயின் பறந்து வந்து எப்படியோ காப்பாற்றி அவன் ஏதோ ஒரு கத்தினால குத்திக்கிட்டு அப்படியே தொங்கிட்டு இருக்க, உனக்கு ஒன்றும் இல்லையா அப்படின்னு கேட்க, யோகி நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷம் இவளுக்கு. சரி சரி ஒன்றும் பண்ணாத, அப்படியே இரு, அப்படியே கொஞ்ச நேரம் அப்படி பார்த்துட்டு அவன் என்ன பண்ணுறான்னா ஹீரோ அப்படியே பார்க்க நிற்கிறான். அப்படியே இந்த எபிசோடு முடியுதுங்க. இப்போ இந்த பள்ளத்துலேருந்து ரெண்டு பேரும் எப்படி தப்பிக்க போகிறாங்க, உயிர் தப்பிப்பாங்களா இல்லை இவங்கள திரும்ப தாக்குவாங்களா அப்படின்றது அடுத்தடுத்த எபிசோடில் தான் தெரியும். இதனால இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே இந்த சீரீஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.